ஜூன் நாலுலேருந்து கோவை மக்கள் வந்து ஒரு புது புதுமையான ஒரு அரசை பார்க்க போகிறாங்க, ஒரு வளர்ச்சி பாதையை பார்க்க போகிறாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் நாங்கள் பண்ண டெவலப்மெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி தமிழகம் முழுமைக்கு நாங்கள் கொண்டு வருவோம். ஸோ அந்த வகையில் annamalai அவர்கள் வந்து இது குறித்து கருத்து சொல்லியிருந்தார். அவர் சொன்ன கருத்து ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது வந்து எண்ணெய் பொருளாதாரம் தான். உலக அளவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரேட் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் டிஃபர் ஆகும். ஏன்னா அவங்களுடைய வாண்டட், அவங்களுடைய உற்பத்தி எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் அது நடக்கும். annamalai அவர்கள் வந்து கோவை தொகுதியில் போட்டியிடுறதுல வந்து சில சிக்கல் இருக்குது. அதாவது சிக்கல் எப்படி இருக்குன்னு அப்படின்னு அவரே சொல்கிறார். எப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்களோ அவர்களுக்கு சாராத கட்சிகளையோ வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் திமுக வந்து அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இப்போ சமீபத்தில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த வாக்குறுதிகள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்பவும் கேலி கூத்தாக இருந்துச்சு அந்த வாக்குறுதிகளை பார்க்கும்போது. இது குறித்து ஒவ்வொரு தலைவர்களுமே கருத்து சொன்னாங்க. இது வந்து மக்களை ஏமாத்துகிற விஷயம், இது வந்து மக்களுக்கு வந்து மக்களை வந்து அவங்க வந்து மதிக்கலை, மக்கள் வந்து என்ன மக்கள் என்ன நினச்சிருவாங்க அப்படின்ட்டு மக்கள்லாம் முட்டாள்னு நினச்சிட்டு இவங்க அறிக்கை விடுறாங்க அப்படின்ட்டு நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு. ஸோ அந்த வகையில் annamalai அவர்கள் வந்து இது குறித்து கருத்து சொல்லியிருந்தார். அவர் சொன்ன கருத்து ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்றது வந்து டாய்லெட் பேப்பர், அதுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர வேறு எதுக்குமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையுமே எலெக்ஷன் வருது, திமுக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமே தேர்தல் வாக்குறுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவும் உட்காந்து பயங்கரமாக ப்ரிப்பேர்லாம் பண்ணி ஒரு அறிக்கையை தயாரிப்பாங்க. அந்த அறிக்கை எப்படி இருக்கும்னா, கடந்த தேர்தலில் என்னென்ன அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்களோ அதே இதை தூக்கி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி போடுவாங்க. எப்படின்னா, போன தடவை வந்து பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த தடவைக்கு பதினஞ்சு ரூபா குறைப்போம்னு சொல்லுவாங்க. கேஸ் சிலிண்டர் நூறுரூபா குறைப்போம்னு சொன்னால் அந்த தடவை முந்நூறுரூபா குறைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி அதே வாக்குறுதிகளை திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி போட்டு மக்களை முட்டாளாக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோலை பற்றி நம்ம பேசணும். அந்த பெட்ரோல் ரேட்டை குறைக்கணும்னு சொன்னாங்களே, இதை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி பெட்ரோல் சிலிண்டர் எல்லாமே நான் சொல்கிறேன். எண்ணெய் பொருளாதாரம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. உலக அளவில் வந்து இன்றைக்கி உலகத்தையே வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னா அது வந்து எண்ணெய் பொருளாதாரம் தான். உலக அளவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரேட் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் டிஃபர் ஆகும். ஏன்னா அவங்களுடைய வாண்டட், அவங்களுடைய உற்பத்தி எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் அது நடக்கும். எந்த ஒரு நாடுமே எடுத்தவங்க ஊத்தம் முப்பத்தஞ்சு ரூபாலாம் குறைப்போம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இவ்வளோ வேல்யூ முப்பத்தஞ்சு ரூபா நம்ம ஊர் மதிப்பில், வெளியே அவங்களோட வேல்யூவில் இவ்வளோ குறைப்போம்னு சொல்லவே மாட்டாங்க. எண்ணெய் பொருளாதாரம் அறிந்த எவருமே இதை இதை வந்து முட்ட இதை பற்றி பேச மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி அறிக்கை விட்டாங்கன்னா முட்டாள்தனமான அறிக்கை தான் சொல்லுவாங்க. ஸோ எனக்குமே அதை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. annamalai அவர்களும் அதை தான் விமர்சனம் பண்ணுறாரு. நிறைய அரசியல் விமர்சகர்களுமே இதை வந்து முட்டாள்தனமான அறிக்கை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் முட்டாள்தனமான அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை எல்லாமே, வாக்குறுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அந்த சுங்கசாவடியை தூக்கிடுவோன்றது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மகளிருக்குமே நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்றது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறது கிடையாது, அப்போ அறிக்கை தானே இஷ்டத்துக்கு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாக்குறுதி தானே இஷ்டத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கே தெரிந்து விட்டது பாஜக தான் வந்து இப்போ லீடிங்கில் இருக்குது. எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளுமே பார்த்திங்கன்னா பாஜக பாஜகவுக்கு சாதகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நானூறு சீட்டில் முக்கால்வாசி அவங்க தான் பிடிக்க போகிறாங்கன்ற அளவுக்கு வந்து நானூறு முந்நூற்றி எழுபதாச்சும் அவங்க கண்டிப்பாக எடுத்துருவாங்கன்றது திமுகவுக்கு தெரிஞ்சிருச்சு. காங்கிரஸ் அங்கே படுதோல்வி அடைய அடைய போகுது அப்படின்றது ஊர் அறிந்த உண்மை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி எதுக்கு நம்ம எதுக்கு தோக்க போகிறோம் தெரிஞ்சிருச்சு, வாக்குறுதிகளை இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவோம், ஏன்னா என்ன வருதுன்னு பார்த்துக்குறோம் அப்படின்னு. ஏன்னா அந்த வாக்குறுதிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்தியா முழுமைக்குமான வாக்குறுதியாக தான் இருந்துச்சு. அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நாங்கள் வா எங்களை நாங்கள் வெற்றி பெற்று விட்டால், அதாவது கா வெற்றி பெற்று விட்டால்னா என்ன அர்த்தம் பார்த்திங்கன்னா, காங்கிரஸ் வெற்றி பெற்று விட்டால் மத்தியில் அவங்க ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், இந்தியாவில் இருக்கிற எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்போம், பெட்ரோல் ரேட்டை குறைச்சிருவோம், சிலிண்டர் ரேட்டை குறைச்சிருவோம். இன்னும் குறிப்பாக சொன்னோம்னா அந்த சுகசாவடியில் இருக்கக்கூடிய அந்த சுகசாவடியை ஃபுல்லாக தூக்கிடுவோம், ரோட்டில் இருக்கும் நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அப்படி இப்படின்னு நிறைய அது சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே நடக்கவே நடக்காது, ரெண்டாவது சாத்தியம் இல்லாதது. இந்த வாக்குறுதியில் வந்து ரெடி பண்ண டீமில் வந்து இவர் இருந்தார், ptr அவர்கள் இருந்தாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர் ஒரு ஆள் தான் பயங்கரமான புத்திசாலியான ஒரு தலைவர். பட் அவரே வந்து இது எப்படி ஏற்றுக்கிட்டார்? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து சொல்லியிருப்பார், இதெல்லாம் பண்ணாங்கடா தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லியிருப்பார். பட் உங்க அவர் ஏதாச்சும் காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. நீங்கள் சும்மா இருங்க சார், பண்ணுவோம் சார் அப்படின்னு நிறையா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அவர் கண்டிப்பாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் நம்ம அவர்கிட்ட கேட்டோம்னா கூட அவர் சொல்லுவார், இது முட்டாள்தனமான ஒரு அறிக்கைன்னு அவரே சொல்லுவார் போல். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த அறிக்கை இருந்துச்சு. கூடுதலாக annamalai அவர்கள் வேறு என்ன விஷயம் சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பாஜக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொம்போதில் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தோம், அதை நிறைவேற்றியாச்சு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம். ஆனால் திமுக அவர்கள் தமிழகத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அது அதுக்கு நாடாளுமன்ற வாக்குறுதிகளை வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் யாரும் இவர்களை பார்த்து மயங்கிறாதீங்க, மக்கள் மயங்க மாட்டாங்க, வேறு விஷயம் அது. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறது தான். ஏன்னா மக்கள் முட்டாள்னு நினச்சிட்டு இவங்க வந்து வாக்கு வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் வந்து கோவை தொகுதியில் போட்டியிடுறதுல வந்து சில சிக்கல் இருக்குது. அதாவது சிக்கல் எப்படி இருக்குன்னு அப்படின்னு அவரே சொல்கிறார். எப்படின்னா, இதில் நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன், எல்லா மீடியாவும் எல்லா மக்களும் பூத கண்ணாடி மாதிரி என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நான் இந்த எலெக்ஷனுக்கு நான் ஒரு ரூபா கூட மக்களுக்கு செலவு பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன். நான் வந்து தனியாக மக்களை நம்பி நிற்கிறேன், யாருக்கும் காசு கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் இங்கு பல பேர் வந்து பல கோடி ரூபாயை வந்து இங்கே செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அவரை தோக்கடிக்கணும், annamalai எப்படியாச்சும் அங்கே தோக்கடிக்கணும் அப்படின்றக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணுவாங்க. நிறைய பணப்புழக்கம் இந்த கோவையில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்கிறாரு. இது வந்து க கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாபக்கேடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுறது. அவர்களுடைய எண்ணத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்க, பணத்தை வாங்கி கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி வாங்கிட்டோம், வாங்கினா காசு போட்டுருவோம், மனசை வச்சு குத்து அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுறாங்க. பட் இங்கே அதனால என்ன பிரச்சனை வருதுன்னா, அவங்க அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால அடுத்த ஐந்து வருடங்கள் அல்லது ஆறு வருடங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைக்கு அவங்களே தள்ளப்படுறாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களை அடகு வைக்கிற மாதிரி, ஒரு ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுப்போம், அதுக்கு அடகு வைக்கிற மாதிரி உங்களை. ஆனால் நீங்கள் பணம் வாங்காமல் நீங்கள் தவறான ஒரு ஆளை சூஸ் பண்ணால் கூட உங்களுக்குள்ள அந்த நெருடல் இருக்காது. பணம் வாங்காமல் நீங்கள் சரியான ஆளை சூஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். தவறான ஆளுன்றதை விட அது தேவையில்லாதது தான், சரியான ஆளை சூஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த ஐந்து வருடத்தில் உங்களுடைய மனநிலை வந்து கொஞ்சம் சரியாக இருக்கும். இப்போ annamalai அவர்களுடைய டாப்பிக்கு வருவோம். annamalai அவர்கள் இதை சொல்லி முடிச்சு, இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், அடுத்தது இதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டு ஜூன் நாலுலேருந்து கோவை மக்கள் வந்து ஒரு புது புதுமையான ஒரு அது அரசை பார்க்க போகிறாங்க, ஒரு வளர்ச்சி பாதையை பார்க்க போகிறாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் நாங்கள் பணம் டெவலப்மெண்ட்டு வந்து உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி தமிழகம் முழுமைக்கு நாங்கள் கொண்டு வருவோம். தமிழக மக்கள் ஜூன் நாலில் இருந்து தான் வந்து மாற்றத்திற்கான வழியை வந்து தேடி தேடி இருக்காங்க. அது மாற்றத்துக்கான வழி ஜூன் நாலில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரியான அறிக்கைகளை வந்து அவர் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தடாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் உதாரணத்துக்கு உங்களுக்கு நேரம் இருந்தால் இரண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குறுதிகளை வந்து அறிவிக்கும் போது எஸ் சிஎம் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அறிவிக்கிறாரு. இப்பயுமே அவர் தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. இந்த ரெண்டு காணொலியும் பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன வேறுபாடு வித்தியாசம் தெரியுது. இந்த ஏழு வித்தியாசங்களை கண்டுபிடிங்கன்னு அந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு எல்லாம் சிமிலராக இருக்கும், என்ன நம்பர்ஸ் மட்டும் தான் மாறுமே தவிர வேறு எதுவுமே மாறாது. ஏன்னா அதே மாதிரி தான் ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த தேர்தல் அறிக்கையிலுமே நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து காங்கிரஸ் வந்து அதெல்லாம் ஏற்றுப்பாங்களான்றது டவுட்டு தான். ரெண்டாவது, காங்கிரஸில் ஒரு முக்கியமான தலைவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, திமுக வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குதுன்னா அதுக்கும் காங்கிரஸுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியே வருது. ஸோ வந்து இதுதான் வந்து இப்போ இந்த வாக்குறுதி சம்மந்தப்பட்ட சில தலைவர்களுடைய கருத்துக்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த வாக்குறுதிகள் சரிதானா தப்பு தானா அப்படின்றத வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து தேர்தல் தேர்தலில் வந்து அடுத்து அடுத்து கூட்டணிகள்லாம் முடிச்சிட்டாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தையும் முடிச்சிட்டாங்க. அதிமுக மட்டும் கொஞ்சம் விஷயங்கள் அவங்களுக்கு மட்டும் பெண்டிங் இருக்குது, அதையும் அவங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அடுத்து பிரச்சாரத்தில் வந்து மக்கள்லாம் அது அரசியல் தலைவர்கள்லாம் இறங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ மக்கள் எல்லாத்தையுமே ஒரு பரபரப்பே தான் அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு கொண்டு போக போகிறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் அரசியல் களம் அப்படி எப்படி நகருது அப்படின்ட்டு. நன்றி.